வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் ஆரஞ்சு பழத்தில், அதுவும் கமலா ஆரஞ்சு பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஆரஞ்சு பழம் அப்படின்றதுமே அதனுடைய புளிப்பு சுவை தான் நமக்கு முதல்ல நினைவுக்கு வரும். ஆனால் இந்த கமலா ஆரஞ்சு பழம் வந்து குளிர்காலங்களில் மிகவும் சுவையாகவும் இருக்கும், கொஞ்சம் இனிப்பாகவும் இருக்கும். குளிர்காலத்தில் ஏற்ற பழங்களில் சிறப்பாக ஒரு பழமாக ஆரஞ்சு பழம் வந்து கருதப்படுது. அதுவும் கமலா ஆரஞ்சு பழம் வந்து மிகவும் அற்புதமான சுவை கொண்டது. இதை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் நமக்கு கிடைக்கப்பெற்று என்னென்ன மருத்துவ நன்மைகளை கமலா ஆரஞ்சு பழம் நமக்கு கொடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உடல் எடையை எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு கமலா ஆரஞ்சு பழம் ஹெல்ப் பண்ணும். ஆரஞ்சு பழத்தில் நார்சத்து அதிகம் இருக்குது. இது உடல் எடையை குறைக்க உதவுவதோடு செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இதில் இருக்கக்கூடிய கரையக்கூடிய நார்சத்து நீண்ட நேரம் வயிற்றை நமக்கு நிரம்பி வைத்திருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதாவது நம்மளுடைய உணவுகளை சாப்பிட்டு முடிச்ச ஒரு ஃபீல் தரும். அதனால் அடிக்கடி பசி நமக்கு ஏற்படாது, அதையும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அளவுக்கு அதிகமாக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் சாப்பிட்றதை தடுத்துக்கலாம். இதனால் கலோரிகளை அதிகமாக எடுப்பது குறைக்கப்பட்டு நமக்கு சைடு எஃபெக்ட் இல்லாமல் உடல் எடை வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதிகமாக நம்மளுடைய உடல் எடையை வந்து அதிகமாக ஏறிக்கிட்டே இருக்குன்னா அதுக்கு அதிக கலோரிகளை சாப்பிட்டுட்டே இருக்குன்றது அர்த்தம். ஸோ அதை முதல்ல கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கமலா ஆரஞ்சு எடுத்துக்கலாம். இது வந்து உடல் எடை குறையிறதுக்கு உதவி பண்ணும். மேலும் நார் சத்து கமலா ஆரஞ்சில் இருக்கிறதால இது மலத்தை மொத்தமாக சேர்க்க முனைந்து நல்ல செரிமான ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஆகவே கமலா ஆரஞ்சு எக்காரணம் கொண்டு நம்ம தவிர்க்காமல் சாப்பிட்டுட்டே இருக்கணும். இதை எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு தேவையில்லாத கழிவுகள் அதெல்லாம் வெளியேற்றப்படும். குறிப்பாக தேவையில்லாத கொழுப்புகள் நமக்கு இருக்கும் இல்லையா, அதை வந்து கரைத்து நமக்கு ஆற்றலாக மாற்றி விரைவிலேயே பக்க விளைவுகள் இல்லாமல் நமக்கு உடல் எடையை குறைக்க வைக்கிறதுக்கு, நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உடல் எடையை குறைக்க வைக்கிறதுக்கு கமலா ஆரஞ்சு பழம் ஹெல்ப் பண்ணும். விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நிறைந்தது கமலா ஆரஞ்சு பழம். ஸோ குளிர்காலத்தில் நோய் எதிர்ப்பு மண்டலம் நமக்கு வீக்காக இருக்கும், சர்மம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும், செரிமான மண்டலம் எல்லாம் ரொம்பவே பலவீனமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் கமலா ஆரஞ்சு பழத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி உடலை தாக்கக்கூடிய கிருமிகளை எதிர்த்து போராடும், நோய் எதிர்ப்பு திறனை அதிகரிக்கும். மேலும் இந்த கமலா ஆரஞ்சு பழத்தினுடைய அந்த ஜூஸ், அந்த ச சாற்றை வந்து நம்மளுடைய சருமத்தில் தடவினோம் அப்படின்னா சருமம் ஆரோக்கியமாகவும் ஊட்டச்சத்தோடும் பொலிவோடும் இருக்கும். சருமத்தில் இருக்கக்கூடிய அந்த முகப்பொருட்கள், கரும்புள்ளிகள், கண் கருவளையங்கள்லாம் நீங்கும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய அந்த உயிர் சத்து சருமத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகள், டெட் செல்ஸ், இறந்த கிருமிகள், கழிவுகள் எல்லாத்தையுமே வந்து வெளியேற்றிடும். ஸோ உயிர் சத்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கிறதால நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு கிடைக்கும் போது நமக்கு இருக்கக்கூடிய நோயையும் குணப்படுத்திக்கலாம். புதுசாக எந்த நோயும் வராமல் தடுத்து நலமோடு வாழலாம். சளியை குறைக்கும் கமலா ஆரஞ்சு பழம். குளிர்காலத்தில் சளி பிரச்சனை அதிகமாக இருக்கும். சளியை தடுக்கக்கூடிய சிறப்பான வழி என்னன்னா அது கமலா ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்றது தான். ஏன்னா இது வந்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தை நமக்கு ஆரோக்கியமாக வைக்கும். ஸோ இப்போ மருத்துவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு ஆய்வின்படி விட்டமின் சி வந்து சளி பிரச்சனையை தீர்க்கும். ஆரஞ்சு பழத்தில் விட்டமின் சி ஏராளமான அளவில் இருக்குது. இது அளவோடு சாப்பிட்டோம் அப்படின்னா குளிர்காலத்தில் உண்டாகக்கூடிய சளி பிரச்சனையை நம்ம தடுத்துக் கொள்ளலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கமலா ஆரஞ்சு பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். கமலா ஆரஞ்சு பழத்தில் வந்து இருக்கக்கூடிய ஃப்ளவனாய்டுகள் இதய நோய்க்கு எதிரான பாதுகாப்பை வழங்குவதாக நம்பப்படுது. மேலும் இந்த பழம் வந்து இரத்த நாளங்களினுடைய செயல்பாடை ஆரோக்கியப்படுத்துது, உடலில் அழற்சி எதிர்ப்பு பண்புகளை மேம்படுத்துது. அதாவது மெட்டபாலிசம் இருக்குங்க இல்லையா, வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தி ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸை வந்து நமக்கு அதிகப்படுத்துது. அழற்சிக்கு எதிரான பண்புகளை அதிகப்படுத்துறதால நாள்பட்ட நோய்கள்லாம் நமக்கு எது எது இருக்கோ அந்த நோய்கள் எல்லாத்தையுமே நம்ம குணப்படுத்தி வராமல் தடுத்துக்கலாம். ஸோ அது போல் பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம்லாம் நமக்கு கண்ட்ரோலாக இருக்கும். ரத்த அழுத்தம் இருக்காது. அதனால் ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவு எதுவும் இருக்காது. கொழுப்பு படிவு இருந்துச்சு அப்படின்னா அந்த கொழுப்பு படிவுகளை கரைத்து கமலா ஆரஞ்சு வந்து வெளியே ஏற்றிடும். அப்போது ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் எந்த விதமான தடையும் இல்லாமல் சுருங்கி விரிஞ்சி இதயத்திற்கு சீரான ரத்த ஓட்டத்தை அளிக்கும். ரத்த ஓட்டமும் சீராக இருக்கும். இதன் மூலமாக இதய துடிப்பும் சீராக இருக்கும். அப்போது ரத்த சுழற்சி வந்து இதயத்தில் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ பல நமக்கு மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் கொழுப்புகள் படிவதால் ஏற்படக்கூடிய பிளேக் நோய், குறிப்பாக நமக்கு ஏற்படக்கூடிய அந்த இதயம் சார்ந்த பிரச்சனையான மாரடைப்பு, அதுக்கப்புறம் இந்த இதய தசைகள் வலுவிழுந்து போவது போன்ற பிரச்சனைகள்லாம் எதுவுமே இருக்காது. சிறப்பாக நம்மளுடைய இதயம் வந்து செயல்பட ஆரம்பிக்கும். சிறுநீரக கற்கள் அபாயம் குறைவதற்கு கமலா ஆரஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். சிறுநீரில் சிட்ரேட் குறைபாட்டினால சிறுநீரக கற்கள் ஏற்படுது. சிட்ரேட் அப்படின்றது சிட்ரிக் அமிலம். இது வந்து சிட்ரஸ் பழங்களான ஆரஞ்சு, எலுமிச்சை போன்றவற்றில் காணப்படும். பொதுவாக சிறிய அளவிலான சிறுநீரக கற்களை கொண்ட நோயாளிகளுக்கெல்லாம் ஒரு டம்ளர் ஆரஞ்சு ஜூஸ் குடிக்கிறதுக்கு மருத்துவர்கள் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்போ ஆரஞ்சு ஜூஸ் வந்து சிறுநீரில் சிட்ரேட்டினுடைய அளவை அதிகரித்து சிறுநீரக கற்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து குறைக்கும். ஸோ சிறுநீரக கற்கள் உருவாக்கக்கூடிய வாய்ப்பை குறைத்து கொண்டு சிறுநீரக கற்கள் வந்து உருவாகாமல் தடுக்கிறதுக்கும் கமலா ஆரஞ்சு வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ குறிப்பாக நம்ம கமலா ஆரஞ்சு பழத்தை எடுத்துக்கிட்டோம்னா குளிர்காலத்தில் சாப்பிடலாம். இது வந்து டேஸ்டாகவும் இருக்கும், உடல் ஆரோக்கியத்திற்கும் நல்லது. பொதுவாக குளிர்காலத்தில் உடல் வெப்பநிலை வந்து குறையும். நமது நோய் எதிர்ப்பு சக்தியினுடைய திறன் வந்து குறைவாக இருக்கும். சர்மம் வறண்டும் பொலிவிழந்தும் காணப்படும். செரிமான மண்டலம்லாம் வீக்காக இருக்கும். உடல் ஆரோக்கியமாக இல்லாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணி நலமோடு இருக்கிறதுக்கு கமலா ஆரஞ்சு பழம் வந்து ஹெல்ப் பண்ணும். தொடர்ந்து கமலா ஆரஞ்சு எடுத்துக்கொண்டு நலமோடு வாழுங்க. அடுத்த பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.